ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 40. நான் கோஷம் போடலை, கொடி பிடிக்கலை, அவர் கூடவே இருந்து கற்றுக்கிட்டேன். மேலும் நான் கஷ்டப்பட்ட பெண், பசியின் கொடுமை அறிந்தவள், பெண்களின் சிக்கல் புரிந்தவள். இதனால் பெண்களின் முன்னேற்றத்திற்காக அவர் கூட வாழ்ந்த 15 வருடமும் ஆட்சியில் இருந்த போதும் சரி, இல்லாத போதும் சரி, நிறைய நலத்திட்டங்களுக்கு உதவி இருக்கிறேன். அவை மக்களை செல்கிறதா என்று நானே நேரில் சென்று பார்வையிடுவேன். ஐயோ, உளவாளிகள் நிறைய பேர் உண்டு ஐயாவுக்கு. அவர்கள் எனக்கும் உதவுவார்கள். என்னுடைய தலைமை இல்லாத, என்னுடைய தன்னலம் இல்லாத சேவை ஐயாவை என் பக்கம் ஈர்த்ததை விட மக்களை என் பக்கம் ஈர்த்திருக்கு. அது அப்ப எனக்கு தெரியலை. அவர் இறந்த பிறகு இரண்டாவது மகள், இனியாவது மகள் கூட போய் மீதி இருக்கும் வாழ்நாளை கழிக்கலாம் என்று நான் கிளம்பிய போதுதான் ஐயாவின் நெருங்கிய ஆதரவாளர்களும் விசுவாசிகளும் என்னை விடலை, என்னை என் ஆசையை நிறைவேற விடலை. பெற்ற ஒரு மகளை ஆசை தீர கொஞ்ச முடியலை. கார்த்திகேயனிடம் அனுப்பும் முன்பே நான் என் மகளை பிரிந்துதான் இருந்தேன். எங்கள் திருமணத்திற்கு முன்பே அவருடைய குடும்பத்தார் அவர்களுக்கு வேண்டிய டாக்டரின் மருத்துவமனையில் எனக்கு கர்ப்பத்தடை ஆபரேஷன் செய்து விட்டார்கள். மேலும் மனைவியாக எனக்கு அவருடைய எந்த சொத்திலும் உரிமை இல்லை. அவர் உயிரோடு இருக்கும் வரைதான் நான் அவருடன் இருக்கணும், அதன் பிறகு நான் போய்விட வேண்டும் என்றெல்லாம் வக்கீல் மூலம் சட்டப்படியாக எழுதி வாங்கிய பின்தான் அவர் என்னை திருமணம் செய்து கொண்டார். அவருடைய முதல் மனைவி எங்களின் திருமணத்தின் போது உயிரோடு இல்லை. இரண்டாவது மனைவி படுத்த படுக்கையாக இருந்தார். அதனால்தான் அவர் சம்மதத்துடன் திருமணம் நடந்தது. அவருக்கு நிறைய பிள்ளைகள், பேரன் பேத்திகள் உண்டு. அதனால் நான் சொத்துக்கு வந்துவிடுவேன் என்றுதான் எல்லாரும் பக்காவாக எழுதி வாங்கி கொண்டார்கள். அதில் அவருக்கு நிறைய வருத்தம். அதனால்தான் அதன் பிறகு நைதிகை பெயரில் நிறைய சொத்து வாங்கி போட்டார், நிறைய நகைகள் வாங்கி கொடுத்தார். எல்லாம் சட்ட சிக்கல் வராமல் செய்தார். என்னுடைய இந்த அரசியல் எனக்கு பிடிக்கலை என்றாலும் இந்த குடும்பத்துக்கு தேவையா இருக்கு. ஏன்னா இன்றும் அவருக்கென்று ஏகப்பட்ட ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள். என்னை விட்டு போகாமல் இருக்கிறார்கள். அவர்களின் அன்புக்காக நான் இங்கே இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனாலும் என்னுடைய சொத்துக்களை முறைப்படி என் மகளுக்கும் உங்களுக்கும் கொடுத்துவிட வேண்டும். நீங்க புதுசா ஏதோ தொழில் தொடங்க ஆசைப்படுறதா கேள்விப்பட்டேன். எதற்கு? நம்ம கம்பெனிகளை யாரோ பார்த்து கொள்கிறார்கள். நம்பிக்கையானவர்கள்தான். ஆனாலும் உரியவர்கள் பார்ப்பது போல் வராதே என்றவர் முக்கியமான அந்த குழுமத்தின் தூண்களான 8 பேரை நித்தியனுக்கு அறிமுகப்படுத்தினார்.
உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். என் மகளை அவளின் கணவர் நித்தியன் என் மாப்பிள்ளை. என்னுடைய இடத்தில் இருந்து இனி நம்ம தொழில்களை பார்க்க போகிறார். எனக்கு எப்படி விசுவாசமாக இருந்தீர்களோ அப்படியே என் மருமகனுக்கும் இருக்கணும். தொழில் என் மகள் பெயரில்தான் இருக்கு. அதை நடத்துவதற்கான உரிமையை என் மருமகனுக்கு கொடுத்திருக்கிறேன். எப்பவும் போல எதையும் வெளியே சொல்லிக்க வேண்டாம் என்றார். அவர்களும் மரியாதையாக இருவரிடமும் வணங்கி விடைபெற்றார்கள். தமிழ்நாட்டின் ஏதோ ஒரு மூலையில் பிறந்த பெண் அந்த மாநிலத்தின் ஆட்சி அதிகாரத்தை தன் கைகளுக்குள் வைத்திருக்கிறார். எப்படி? அவருடைய புத்திசாலித்தனம். அதைவிட எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் என்ற எண்ணம்தான். நித்தியன் அவரிடம் விடைபெற்று கிளம்பினான். அதன் பிறகுதான் புது தொழில் தொடங்குவதை விட்டுட்டு ஸ்ரீ குரூப்ஸை சரியான கைகளில் ஒப்படைத்துவிட்டு அவன் வட இந்தியாவில் குடியேறினான். நீ ஏன் அங்கே போகணும், இங்கேயே தொழில் தொடங்கு என்று குடும்பத்தார் கெஞ்சிய போதும் நைதிகைக்கு சொந்தமான கம்பெனி அது என்று பெயரை சொன்னதும் வாயை பிளந்து விட்டார்கள் குடும்பத்தார்கள். அது எப்படி என்ற போது அவன் யாரிடமும் எந்த விளக்கமும் சொல்லலை. இந்த விஷயத்தை வெளியே சொல்லிக்க வேண்டாம், தானாக ஒரு நாள் தெரியும் என்றவன் மனைவியை வற்புறுத்தி அழைத்து கொண்டு மும்பைக்கு பறந்தான். மிகப்பெரிய செல்வந்தர்கள் வசிக்கும் பகுதியில் கட்டப்பட்டு இருந்த அந்த புத்தம் புது மாளிகை அவள் பெயரில்தான் இருந்தது. வீட்டை பார்த்து கொள்ள வேலையாட்கள், பாதுகாப்புக்கும் ஆட்கள் இருந்தார்கள். சென்னை மாளிகையை விட பல மடங்கு பெரிய மாளிகையில் அவள் மட்டும் ஒற்றை ஆளாக இருக்க பயந்தாள். பழையபடி சாந்திமாவை மும்பைக்கு அழைத்து கொண்டான் நித்யன். கூடவே சுமங்கலியும் ஸ்ரீதரனும் நைதிகை கூட மும்பையில் செட்டிலாகி விட்டார்கள். மற்றபடி மாதம் ஒரு முறை 4 நாட்கள் ஸ்ரீநிதி வஞ்சிதா குடும்பத்தோடு மும்பை வந்து ஷாப்பிங் செய்வதும் ஊர் சுற்று பார்ப்பதுமாக பொழுது கழிந்தது. இடையேதான் இந்த மகிமா பிரச்சனை செய்து விட்டாள். எப்போதும் மாமியார் நேரடியாக இவர்களுடன் தொடர்பு கொள்ள மாட்டார். அவருடைய வலதுகை போன்ற விசுவாசியின் மூலம்தான் எப்போதாவது முக்கியமான விஷயம் என்றால் பேசுவார். மற்றபடி தகவல்கள் அனைத்தும் வலதுகை மூலமாகத்தான் வரும். நித்தியனும் அவருக்குத்தான் போன் அடித்து பேசுவான். அப்படித்தான் மகிமாவின் கணவனை விட்டுவிட சொன்னான். மாமியார் கார்த்திகேயனுக்காக விட்டாலும் அவர் விசுவாசிகள் அப்படி விட்டுவிட மாட்டார்கள். அதை நினைத்துத்தான் இப்ப பயந்தான். நைதிகை பழைய துள்ளலுடன் வீட்டில் அனைவருடனும் பேசிக்கொண்டு இருந்தாள். மறுநாள் மகிமாவின் கணவன் அரை உயிராக கொண்டு வரப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டான். கணவனை அந்த கோலத்தில் கண்ட மகிமாவும் அவள் மாமியாரும் குடும்பமும் வாயை இறுக மூடிக்கொண்டார்கள். ஏதாவது சத்தம் போடுவார்கள் என்று நித்தியன் நினைத்திருந்தான். என்னடா சத்தமே இல்லை, உன் அம்மாவாவது வாயை திறப்பார்கள் என்று பார்த்தேன் என்று நித்தியன் சொல்ல, அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான்னு பெரியவங்க சும்மாவா சொல்லியிருக்கிறாங்க? வாயால் அப்பாவும் நாங்களும் எத்தனை முறை அவளுக்கும் அம்மாவுக்கும் சொல்லி புரிய வச்சிருப்போம். ஆனால் அப்பெல்லாம் எங்ககிட்ட தலையை தலையை ஆட்டிட்டு நேரடியாக போய் சொத்துல கை வச்சா விடுவாங்களா? ரபினேஷிற்கு எதுவும் தெரியாது. ஆனால் நான் அரசியலுக்கு வந்ததால் இலைமறைவு காயாக எனக்கு கோடு போட்டு காட்டியிருக்கிறார் அப்பா. அதனால் ஒதுங்கி கொண்டேன். முட்டாள்கள் போய் முட்டிக்கிட்டு இப்போ கதறாங்க. விடுங்க, இனி எந்த ப்ராப்ளமும் இல்லை என்றான் திவ்யேஷ். அவனுக்கு தெரியலை, அவனால் தான் இனி நித்தியனுக்கு பிரச்சனை வரப்போகுது என்று தெரியலை. முன்கூட்டியே தெரிந்துவிட்டால் வாழ்க்கையில் என்ன சுவாரஸ்யம் இருக்கு? கார்த்திகேயன் வீடு வந்த பின் நித்தியனும் நைதிகையும் மும்பை சென்றார்கள். மொத்த குடும்பமும் இங்கே பாதினால் அங்கே பாதினால் என்று தங்கினார்கள். அவர்கள் வாழ ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் கடந்துதான் நைதிகை கர்ப்பமானால். அவ்வளவுதான், இரண்டு குடும்பமும் கொண்டாடி தீர்த்து விட்டார்கள். ஆனால் பாவம் நைதிகையைத்தான் பெட்டில் அசையக்கூட கூடாது என்று டாக்டர் சொல்லிவிட சாந்திமா, மிருதுளா, ஸ்ரீமதி, சுமங்கலி அனைவரும் அவளை உள்ளங்கையில் வைத்து தாங்கினார்கள். இளையவர்கள் பட்டாளம் அடிக்கடி மும்பைக்கு வந்து சென்றார்கள். ஏன் ரபினேஷ், திவ்யேஷ், வேதிகா வந்து பார்த்துவிட்டு சென்றார்கள். மோகனா, மகிமா இவள் பக்கம் கூட இப்போது தலை வைத்து படுப்பது இல்லை. அந்த அளவு அவள் கணவனை கவனித்து அனுப்பி இருந்தார்கள். மோகனா மகன்கள் இருவரையும் அவளை விட்டு விலகி இருக்கத்தான் சொன்னார். எங்களுக்கு என்னமா பயம்? எங்க 3 பேருக்கும் பொதுவான தொழில் வேற இருக்கு. ரபினேஷ் பொறுப்பா பார்த்துக்கிறான். நாங்க நேர்மையா இருக்கும் வரை யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்றான் திவ்யேஷ். ரபினேஷ் வாயால் சொல்ல மாட்டான், நடந்து காட்டுவான். நைதிகையின் அம்மாவிற்கு மிகுந்த சந்தோஷம். ஆனாலும் அவர் மனதிலும் தீராத ஏக்கமும் ஆசையும் உண்டு. பெற்ற மகளை தான் தூக்கி வளர்க்க கொடுப்பினை இல்லாமல் போனது என்றால் பேரன் பேத்திகளை கூட கொஞ்ச முடியாமல் போனதே என்ற வருத்தம் அவருக்கு வந்தது. ஆனாலும் மகளை பெரிய குடும்பத்தில் கட்டி கொடுத்து இருக்கிறோம். மொத்த குடும்பமும் தாங்குவதைக் கண்டு நெகிழ்ந்து போனார். என் மகளும் என்னை போல் புகுந்த வீட்டாரை அனுசரித்து போகிறாள். நானும் இந்த குடும்பத்துக்காகத்தானே இன்னும் இந்த அரசியல் என்ற சுழலுக்குள் மாட்டியிருக்கிறேன். இல்லையென்றால் தமிழ்நாட்டின் ஏதோ ஒரு மூலையில் குக்கிராமத்தில் என் மகள் பேரன் பேத்திகளோடு தஞ்சம் புகுந்து விடுவேனே. இங்கே உள்ள மக்களும் என்னோட விசுவாசிகளும் என்னை போக விடலை. கூடவே அவள் கணவரின் குடும்பத்தார் அவரிடம் மரியாதையாக நடந்து கொள்கிறார்கள். இவருடைய செல்வாக்கால் தான் கட்சி கட்சி உடையாமல் ஒத்துமையாக இருக்கிறது என்ற நன்றியோடு இருக்கிறார்கள். கட்சியின் தலைவர் கணவனின் மூத்த மகனுக்கு நைதிகை பற்றி நன்றாக தெரியும். இன்று வரை தங்களின் குடும்ப கௌரவத்திற்காக பெற்ற மகளை விட்டு பிரிந்து இருக்கிறார் என்றும் பல சொத்துக்களை மகளுக்கு வாங்கி குவிக்கிறார் என்றும் தெரியும். அவருடைய சம்பாத்தியம் அவர் மகளுக்கு கொடுக்கிறார் என்று விட்டுவிடுவார்கள். வீட்டு பெரியவர்கள் பெண்கள் செய்யும் கலாட்டாவினால் நித்யன்தான் அதிகம் பாதிக்கப்பட்டான். இரவில் மனைவி அருகே படுத்து என்னோட இரவில் மனைவியின் அருகே படுத்து என்னோட பட்டு மெத்தை வாடி என்று அவளை கட்டுக்கொண்டு புஸ் புஸ் என்று இருக்க சூப்பராக இருக்குடி, சுகமாக தூங்கலாம் என்று மனைவி கூட படுத்து நிம்மதியாக தூங்கியவன் இப்போது மனைவியை விட்டு பிரிந்து வேற ஒரு பெரிய அறையில் கொண்டு போய் அவளை வைத்து கொண்டார்கள். முதல் 4 மாதம் அவள் ரொம்ப அலட்டிக்க கூடாது என்பதால் பொறுத்து போன நைதிகை அதன் பிறகு இரவு மெல்ல அவர்கள் தூங்கியதும் எழுந்து கணவனின் அறைக்கு வந்து விடுவாள். நல்ல வேளை இரு அறைகளும் ஒரே தளத்தில் இருந்ததால் எந்த தொல்லையும் இல்லை. 2 மணி நேரம் மனைவியை கொஞ்சி தீர்ப்பான் நித்யன். பின்னே அவளால் அவன் மிகப்பெரிய அடையாளத்தை அடைந்தாலும் அதைவிட மிக நிம்மதியான வாழ்க்கையை அவள் அவனுக்கு கொடுத்திருக்கிறாள். பொறாமை பிடித்த சுதனை கூட தன் அன்பால் அக்கறையால் அவள் பக்கம் ஈர்த்து கொண்டாள். அத்தான் உங்களால் முடியும், செய்யுங்க, உங்க தம்பிக்கிட்ட சொல்லிட்டு செய்யுங்க என்று புதிதாக தொழிலில் அவன் செய்யும் முயற்சிக்கு சப்போர்ட் பண்ணினாள். இதனால் சுதன் இப்போதெல்லாம் மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட்டான். அவனை கண்காணிக்க ஆள் இருந்தது. கணவனிடம் பேசி ஸ்ரீவத்சன் சுதன் இருவருக்கு மட்டும் அவர்கள் செய்யும் தொழிலில் வரும் வருமானத்தில் 20% பங்கு கொடுக்கச் சொன்னாள். அதுவே மிகப்பெரிய தொகை. அதை வைத்து புதிதாக அவர்கள் இருவரும் மனைவிகள் பெயரில் சொத்துக்களை வாங்கினார்கள். சித்தப்பாவை ஏமாற்றியது தவறு என்று மன்னிப்பு கேட்டு முதலில் அவரிடம் வாங்கிய சொத்துக்களை திருப்பிக் கொடுக்கத்தான் முயன்றார்கள். ஆனால் அவர் மறுத்துவிட்டார். நீங்க உங்க மனைவி பெயரில் சொத்து வாங்கிக்குங்க என்றார். அவர்களும் இப்போது முனைப்போடும் கவனத்தோடும் தொழில் செய்கிறார்கள். இதனால் தொழில் வட்டாரத்தில் இவர்களின் பெயரும் பெருமையும் கூடியது. எல்லாவற்றிற்கும் நைதிகை அந்த வீட்டு மருமகள் ஆனதுதான் காரணம் என்று இப்போது பேசினார்கள். அவளால் எங்க குடும்ப பெருமை, பாரம்பரிய பெருமை, அந்தஸ்து, கௌரவம் குறைஞ்சு போச்சு. மேடை போட்டு பேசும்படி ஆனது என்று நைதிகையை குத்தி காட்டி பேசி அளவைத்த ஸ்ரீநிதி, வஞ்சிதா, சுதன், ஸ்ரீவத்சன் 4 பேரும் அவள் இல்லாமல் எங்க குடும்பமே இல்லை என்று பேசும் நிலைக்கு எப்போதோ வந்துவிட்டார்கள். ஸ்ரீமதிக்கு பெரும் நிம்மதி. தங்கள் காலத்தோடு இந்த குடும்பம் பிரிந்து விடுமோ என்ற பயம் அவருக்கு இருந்தது. இப்ப அந்த கவலை இல்லை. நித்யன் யாரையும் பிரிய விடமாட்டான் என்றாலும் அவனை விட நைதிகை யாரையும் பிரிய விடமாட்டாள் என்ற நம்பிக்கை வந்தது. சென்னையைப் போலவே இப்ப மும்பையிலும் அவர்களின் குடும்ப பெருமை பெயர் சொல்லும்படி வந்தது. என்என் குழுமம் இந்திய புகழ்பெற்ற மிகப்பெரிய குழுமம். அவர்கள் செய்யாத தொழிலே இல்லை. அந்த அளவு பெரிய தொழில் குழுமம். இன்று அதன் தலைமை பொறுப்பு நித்யன்தான்.